நமக்கு வெற்றி கிடைக்கணும், எல்லாருமே நம்ம வெற்றி அடையணும், வெற்றி கிடைக்கணுங்கிறது எல்லாருடைய சிந்தனை தான். எல்லாருமே ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவோம், யாரும் ஜெயிக்க வேண்டாம்னு ஆசைப்படுறதே இல்லை. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழியில் நம்ம வந்து ஒரு வெற்றி அடையணும், வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு வரணும், நம்மளுடைய முயற்சிகள் எல்லாம் சக்ஸஸ் வெற்றி அடையணும் அப்படின்றதெல்லாம். ஒரு வெற்றி வேணும் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே பாருங்கள், நம்மளுடைய பேர் முதன்மையாக இருக்கும். எங்கே எதுவாக இருந்தாலும் உன் பேர் என்ன, அதே மாதிரி தான் நீங்கள் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா உங்களுடைய பேரை பலப்படுத்திக்கிங்க. சரி, எப்படி பலப்படுத்துறது நம்ம பேரை? உங்கள் பேரை போடுங்க, ஒரு இதுன்னா உங்கள் பேர் வரா மாதிரி வைங்க. எங்கனாலும் உங்களுடைய பேர் பிரதானமாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பலம், நாம பலம் ஏறும். நாம பலம் ஏறுனா வெற்றியை நோக்கி நம்ம அந்த மாதிரி அந்த பேருக்கு அத்தனை சக்திகள் உங்களுக்கு வரணும்னா நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு பேரு பலமடையும், அதே நேரத்தில் உங்களுக்கு வெற்றி அதிகமாக கிடைக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வெற்றி கிடைக்கணும், எல்லாருமே நம்ம வெற்றி அடையணும், வெற்றி கிடைக்கணுங்கிறது எல்லாருடைய சிந்தனை தான். அதில் மாற்றம் இல்லை. எல்லாருமே ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவோம், யாரும் ஜெயிக்க வேண்டாம்னு ஆசைப்படுறதே இல்லை. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழியில் நம்ம வந்து ஒரு வெற்றி அடையணும், வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு வரணும், நம்மளுடைய முயற்சிகள் எல்லாம் சக்ஸஸ் வெற்றி அடையணும் அப்படின்றதெல்லாம் நிறைய வேண்டது உண்டு. நிறைய பேர் அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிறது உண்டு. இதுக்கு எளிமையான சில விஷயங்கள் செய்யலாம். அதாவது இந்த வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய நான் சொல்லியிருக்கேன், பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், இந்த மை செய்கிறது எப்படின்னு சொல்லியிருக்கேன், வெற்றிக்கான விபூதியும் சொல்லியிருக்கேன் நான், சந்தனத்தில் பண்ணுறது எப்படின்லாம் இப்போ நிறைய பழைய வீடியோக்கள் நிறைய இருக்கும். இந்த வீடியோ அப்படின்னா, ஒரு வெற்றி வேணும் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே பாருங்கள், நம்மளுடைய பேர் முதன்மையாக இருக்கும். எங்கே எதுவாக இருந்தாலும் உன் பேர் என்ன, இல்லை உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்கறது உண்டு. அது பிஸ்னஸாக வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். முன்னெல்லாம் மளிகை கடையில் போயிட்டு இந்த அந்த அதான் அந்த பெரிய மளிகை கடையாக இருக்கும் இல்லையா, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். முன்னெல்லாம் மளிகை கடையில் போய் நம்ம சாமான் வாங்கினா சாமான் வாங்கின்னு வந்துடுவோம், அவங்க பேரெல்லாம் கேட்க மாட்டாங்க. பில்லு போகிறதுக்கு அப்போல்லாம் கை பில்லில் சும்மா தலைப்பில் ஒரு பேரை போட்டு வச்சுக்கிறதோட சில நேரம். இப்போது டிபார்ட்மெண்டல் ஸ்டோராக நம்ம பேர் ஃபோன் நம்பரை பதிவு பண்ணுவாங்க. இந்த பேருங்கிறது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவசியமான ஒன்று. அது இல்லைன்னா யாரும் இல்லை, அதை கூப்பிட்டு தான் சொல்கிறது. அப்போது அந்த பேருக்கு ஒரு சக்தி இருக்கணும். சில பேரெல்லாம் பாருங்கள், அப்படி மந்திரம் மாதிரி இருக்கும், அந்த பேரை சொல்லும் போதே அப்படி இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய நாமம், நாமம்னா பேர், அது வந்து பலமாக இருக்கணும். அது பலப்பட்டதுனால் நமக்கு வெற்றி அதிகம். அந்த பேர், அந்த பெண், அந்த பையனை கூப்பிடு, இல்லை அந்த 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 பெண்ணுக்கிட்ட சொல்லு, அந்த அந்த நபர்கிட்ட கூப்பிடு, அந்த பேர் அப்படின்ற அளவுக்கு வரும். அது அந்த பேரை ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கலை. எனக்கெல்லாம் அது அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது.
மறந்து போயிடுவோம் நிறைய. ஏன்னா நிறைய சந்திக்கிறோம், நிறைய அது சந்திக்கிறவங்க இருக்காங்க. ஆனாலும் நமக்கு அது இதாகலை. அந்த அந்த அளவுக்கு அதை ஞாபகம் வச்சுன்னு சொல்லும்போது இப்போ பத்து வருஷம் முன்னாடி பார்த்தது கரெக்டாக பேரை சொல்லி பேசுகிறாருப்பா அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருக்கும் பாருங்க. அது மாதிரி அந்த பேர் வந்து பலப்பெறணும். நாம பலம்னு பேர் இதுக்கு பேர். அந்த பேருக்கான சக்தி. இப்போது நிறைய இடங்கள்ல மந்திரங்களை சொல்லி பயன்படுத்துகிறாங்க இல்லையா? ஒரு விநாயகர் மந்திரம், முருகர் மந்திரம், சிவன், அம்மன் எல்லாரும் சொல்வது உண்டு. ஆனால் அந்த மந்திரத்தை தாண்டி நாம மந்திர பலம்னு ஒரு பலம். அது எப்படின்னா மந்திரமே சொல்ல வேண்டாம். இப்போ சிவபெருமான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஓம் நமச்சிவாய நமக. பாருங்க, இதில் மந்திரம் கிடையாது, அவருடைய பேர் இவ்வளோதான். ஓம் மகா கணபதியே நமக, அவருடைய பேர். ஓம் மகாலட்சுமியாய நமக, மகா சரஸ்வதியாய நமக, இப்படி வந்து ஓம் சரவணபவாய நமக, இதெல்லாம் மந்திரம் இல்லை, அவங்களுடைய பேர். அந்த பேரையே மந்திரமாக கொண்டு வர்றது, பேரை பலப்படுத்துறது, நாம மந்திரம்னு பேர். அதே மாதிரி தான் நீங்கள் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா உங்களுடைய பேரை பலப்படுத்திக்கிங்க. சரி, எப்படி பலப்படுத்துறது நம்ம பேரை அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா வேற ஒன்றும் கிடையாது. உங்கள் பேரை நிறைய வாட்டி நீங்களே சொல்லுங்கள். பேப்பரில் எழுதிக்கிட்டே இருங்க. எதில் வேணாலும் உங்கள் பேரை எழுதுங்க. இப்போ உங்கள் பேர் என்னவோ அந்த பேரை வந்து எங்கே பார்த்தாலும் எழுதுறது, நமக்கு பேப்பரில் நிறைய எழுதுறது, நிறைய ஒரு ஒரு நோட்டு புக்கை பூரா உங்கள் பேரை அதிகமாக எழுதுங்க. உங்கள் பேரை அதிகமாக நீங்களே சொல்லுங்கள். உங்கள் பேரை மற்றவர்கள் சொல்ல வைங்க. உங்கள் பேரை வந்து சொல்ல வைக்கணும் நம்ம. அந்த பேரை சொல்ல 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 மந்திரங்களாக மாறும். அதாவது பேர் மந்திரங்களாக மாறும். ஒரு பழைய சில நான் சொல்கிறது வடநாடுகளெல்லாம் எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு கிஷோர்னு வச்சுக்கோமே, ஒருத்தர் கிஷோர்னு வச்சுக்க, இந்த கிஷோர் நினச்சா செஞ்சிருவான், இந்த கிஷோர் வந்துட்டான்னா அந்த வேலை நடக்கும், இந்த கிஷோருடைய எடுக்கிற முடிவெல்லாம் கரெக்டாக இருக்கும்னு. அதாவது அந்த பேரை சொல்லி சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இங்கெல்லாம் நம்ம சொல்கிறாங்க, நான் நினச்சா செஞ்சிருவேன், நான் வந்தால் காரியம் நடந்துடும், நான் வந்தால் அதை பண்ணிடுவேன், இல்லை அவர் வந்தாருன்னு இப்படி அப்படிலாம் அங்கே சொல்ல மாட்டாங்க. நான் அப்படிங்கிறது வராது, பேரை சொல்லிக்கோங்க. இந்த கிஷோர் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தான்னா பிரச்சனையே இல்லாமல் பண்ணியிருப்பான் அப்படின்னு அவங்க பேரை அவங்களே சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நான் மட்டும் அந்த இடத்துல இருந்தாலும் இந்த பிரச்சனையே இல்லாமல் பண்ணியிருப்பேன் அப்படின்வாங்க. அப்படி சொல்லக்கூடாது. உங்களுடைய பேரை பலப்படுத்தணும். சமீபத்தில் நான் ஒரு அம்மாவை சந்தித்தேன். அந்த அம்மா வந்து இந்த வீடு வீடு ஹவுஸ், அதான் அந்த வீட்டு வேலைகள்லாம் செய்யக்கூடிய அந்த அம்மா. அந்த மாதிரி பேசும்போது சாதாரணமாகவே அந்த அம்மா பேரை சொல்லி சொல்லும். அந்த அந்த அம்மாவுடைய பேரை சொல்லியே சொல்லுன்னா பாருங்க. அப்போ ஒவ்வொரு படிக்காதவங்க, ஒரு வீட்டு வேலை செய்கிறவங்க, அது தொழில் நம்ம வந்து வேற மாதிரி நினைக்கூடாது, அது ஒரு கௌரவமான தொழில். ஆனால் அவங்கக்கிட்ட அந்த ஒரு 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 விஷயம் இருக்குது. ஆனால் அந்த வேலையிலையும் அவங்க கொஞ்சம் உயர்ந்த நிலைமையில இருக்கிறாங்க அவங்க. இதுக்கு நானாக நினச்சிக்கிட்டது ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பேரை அடிக்கடி அவங்க சொல்லிக்கிறதா தான்.
இது இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் பேரை எல்லா இடத்துலையும் பேரை சொல்லிக்கிங்க. அது வந்து சில நேரம் என்னடா அப்படின்னு நினைக்க வேண்டாம். வடநாடுகளில் இது அதிகம். இந்த ஹிந்தி நாடகங்கள்லாம் கொஞ்சம் பழைய நாடகங்கள், நான் சொல்கிறது ஒரு பத்து பதினஞ்சு பத்து இப்போலாம் நான் நம்ம நாடகங்கள்லாம் நம்ம அது தமிழாக இருக்கட்டும் இந்தியா நம்ம பார்க்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. அப்போல்லாம் அந்த சொன்னால் அவங்க அந்த பேரை சொல்லி தான் பேசுவாங்க. அந்த நாடகத்திலே அப்படிலாம் இருக்கும் அந்த அந்த முறைகள். அப்புறம் நான் நேராக போகும்போதும் சந்திச்சிருக்கேன் நிறைய வடநாடுகளுக்கு போகும்போது. அந்த மாதிரி உங்கள் பேரை சொல்லி சொல்லியே நீங்கள் எல்லா இடத்துலையும் செயல்பாட்டில் கொண்டு வாங்க. அது வந்து சிறப்பு மிக்கதாக இருக்கட்டும். நான் வந்தால் வேலை நடந்துடும் அப்படின்னு சொல்லாமல், நான் இப்போ கோபின்னு வச்சுக்கோமே, இந்த கோபி வந்தால் அந்த இடத்துல எல்லா வேலையும் முடிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது நான் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த இடத்துலையுமே உங்கள் பேரை சொல்லி சொல்லிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. இது பலமாகிடும், பேரும் நல்லா பரவும். அந்த அளவுக்கு உண்டானது தான். அது போக நோட்டில் எழுதுங்க. உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள் சாமிக்கிட்ட. ஒரு பிறந்த நாள், கல்யாண நாள், இல்லைன்னா நார்மலாக கூட கோயிலுக்கு போனால் உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். சாமி பேருக்கு வேண்டாம். சாமி நல்லா இருக்காங்க ஆல்ரெடி, எல்லா கடவுளும் சுபிட்சமாக சௌரியமாக நல்லா இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் அர்ச்சனை பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் பேருக்கு பண்ணிக்கிங்க. அந்த பேரை பலப்படுத்துறதுக்கு எங்கெல்லாம் பலமோ அங்கெல்லாம் அந்த பலத்தை பயன்படுத்துங்க. இந்த வண்டியிலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ பேரெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, ஏதோ நடிக்கிற பேரெல்லாம் கூட போட்டிருப்பாங்க. உங்கள் பேரை போடுங்க. வண்டியில் உங்கள் பேரை போடுங்க. ஒரு இதுன்னா உங்கள் பேர் வரா மாதிரி வைங்க. எங்கேனாலும் உங்களுடைய பேர் பிரதானமாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பலம், நாம பலம் ஏறும். நாம பலம் ஏறுனா வெற்றியை நோக்கி நம்ம நகரலாம். வெற்றியின் அறிகுறி அவங்களுடைய பேரு தான். சில சமயம் சொல்லுவாங்க தெரியுமா, ஜாதகம்லாம் பேர் ராசி பாருன்னுவாங்க. பேருக்கே ராசி உண்டு. இப்போ அவன் பேரே ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேருப்பா, அந்த பேரே எங்கேயோ போயிடுது அப்படின்வாங்க. சில பேருக்குலாம் ஒரு ஒரு லாஜிக் உண்டு. இந்த சாந்தி பெண்ணாக இருந்தால் உதாரணம் வச்சுக்கோமே, சாந்தின்னு இருந்தால் அவங்க சாந்தியாகவே இருக்க மாட்டாங்க, எந்த நேரம் துன்பமாகவே இருப்பாங்க. விக்கி அப்படின்னு இருக்குன்னா அது அதுவும் கரெக்டாக இருக்காதுன்னு சொல்ல, இதெல்லாம் வந்து ஒரு வ வழிமுறையில் குபேரன்னு பேர் வச்சுருப்பாங்க. பார்த்தா அவங்க ஒன்றும் குபேரனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரியே வாழ்வாங்க. இதெல்லாம் வந்து இந்த பேருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கங்கள் மக்கள் மத்தியில் உண்டு. இப்படிலாம் பேர் இருந்தால் இப்படிலாம் நல்லா இருக்காது. மகாலட்சுமின்னு பேர் வச்சுருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. சரஸ்வதின்னு பேர் வச்சுருப்பாங்க, அது அந்த பக்கம் படிப்பு பக்கமே போயிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு லாஜிக்காக சொல்கிறது உண்டு. பட் இது இதை பற்றின விவரங்கள் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதை இது இதுக்கெல்லாம் என்ன காரணன்றதை நான் ஏற்கனவே போட்டேன், இன்னொரு வீடியோ நான் சீக்கிரத்தில் போடுறேன். அப்போது அந்த பேருங்கிறது ரொம்ப முக்கியம். பேரே சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுடைய பேரை பலப்படுத்துங்க. உங்கள் பேர் என்னவா இருந்துட்டு போட்டுமே, ஆனால் பேரை பலப்படுத்துறதுக்கான வழி நிறைய நோட்டில் எழுதிக்கிட்டே இருங்க. உங்கள் பேரை எங்கே போனாலும் எழுதுங்க, எங்கே போனாலும் எழுதுங்க. அதுக்குன்னு இந்த பப்ளிக் டாய்லெட்லாம் போய் உட்காந்து எழுதிட்டு இருப்பாங்க தெரியுமா, கதவுல அசிங்கம் அசிங்கம் அப்படி சொல்ல, அப்படிலாம் பண்ணக்கூடாது. கௌரவமான இடங்கள்ல ஒரு நோட்டு பேப்பரில் எழுதி ஒரு நோட்டு எடுத்துங்க, பெரிய நோட்டு, அதில் நிறைய எழுதுங்க. எழுதி முடிச்சா அது ஒரு ஆயிரம் வாட்டி எழுதிருப்பீங்க. சாமிகிட்ட வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. கோயிலில் போயிட்டு வாத்தியார்கிட்ட ஐயர்கிட்ட கொடுத்தோம்னா ஒரு அர்ச்சனை பண்ணி கொடுங்க நோட்டன்னா, அர்ச்சனை பண்ணி கொடுத்தா உங்கள் பேருக்கு பலம். அதாவது பாபா கோயில், சாய்பாபா கோயிலெல்லாம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு பல லட்சங்கள் தடவை எழுதி அந்த பாபாவுடைய சிலை வைக்கிறாங்க இல்லையா நிறைய கோயிலுங்கள்ல, அதுக்கு கீழே புதைச்சிட்டு தான் மேலே சிலை வைக்கிறது உண்டு. அந்த அந்த நாமத்துக்காக அந்த பாபாவுக்கு பொதுவாகவே நிறைய பலம் உண்டு, அது வேற விஷயம். இந்த மாதிரி ஒரு வழிமுறை வச்சுருக்காங்க, ஒரு சம்பிரதாய முறை மாதிரி. அந்த மாதிரி அந்த பேருக்கு அத்தனை சக்திகள் உங்களுக்கு வரணும்னா நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு பேரு பலமடையும், அதே நேரத்தில் உங்களுக்கு வெற்றி அதிகமாக கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.